உத்தரப்பிரதேச மாநிலம் கன்னோஜ் பகுதியைச் சேர்ந்த ராஜ் கக்சே என்பவருக்கு அதே பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவருடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திருமணம் நடந்திருக்கு. ஆனால் அந்த பெண் உடல்நலக்குறைவால் அடுத்த ஆண்டு உயிரிழந்திருக்காங்க. இதையடுத்து பாத்தீங்கன்னா மனைவியின் சகோதரியை ராஜ் திருமணம் செய்திருக்காரு. அந்த பெண்ணுடன் இரண்டு வருடங்களாக அவர் குடும்பம் நடத்தியும் வந்திருக்காரு. தனது மனைவியின் மற்றொரு தங்கையின் மீது அவருக்கு திரும்ப காதலும் மலர்ந்திருக்கு. இது குறித்து தன் மனைவியுடன் அவர் வெளிப்படையாக கூறி தனது கொழுந்தியாளை தனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என கேட்டிருக்காரு. இதனால அதிர்ச்சி அடைந்த மனைவி அவரை கடுமையாக திட்டி வாக்குவாதம் செய்திருக்காங்க. ஆனால் அவர் தனது கொழுந்தியாள் மீது கொண்ட காதலில் உறுதியாக இருந்திருக்காரு. இப்படியான நிலையில பாத்தீங்கன்னா அமிதாப் பச்சன் நடித்த சோலோ என்ற திரைப்படத்தின் வரும் காட்சியை போல மின்சார கோபுரத்தின் மீது ஏறி எனது கொழுந்தியாளை காதலிக்கிறேன், எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று கத்தி கூச்சலிட்டு போராட்டமும் நடத்தியிருக்காரு. இந்த வினோத போராட்டத்தை பார்த்து மொத்த குடும்பத்தினரும் அதிர்ச்சியும் அடைந்திருக்காங்க. இது தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்த நபரை சமாதானம் செய்ய முயன்ற நிலையில சுமார் ஏழு மணி நேர போராட்டத்திற்கு மேலாக சமாதானம் பேசி இறுதியாக அவரது மனைவியின் தங்கையை அவருக்கு திருமணம் செய்து வைப்பதாக உறுதி அளிக்கப்பட்ட பிறகு அவர் கீழே பத்திரமாகவும் மீட்கப்பட்டிருக்காங்க. கீழே வந்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அந்த நபர், என்னுடைய கொழுந்தியாலும் என்னை காதலிக்கிறார், நானும் அவரை விரும்புகிறேன், எங்கள் இருவரையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று அவர் கூறிய நிலையில இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ தினமும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.